வணக்கம் மக்களே, இந்த காணொளி காட்சியில நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியின் தலைவர் தான், அதான் அதிமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது குற்ற நடவடிக்கையும் மற்றும் அவர் மீது கைது செய்யும் நடவடிக்கையும் மத்திய புலனாய்வு படையின் சார்பாக அவரை கைது செய்து விசாரிக்க இருப்பதாக பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகின்றன. இதற்கு பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடமே டெல்லி போலீசாருக்கு இந்த ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறார்களாம், வாய்மொழி உத்தரவாக கொடுத்திருக்கிறார்களாம். பழைய வழக்குகளை கொஞ்சம் விசாரியுங்கள் என்ற உத்தரவையும் கொடுத்திருக்கிறார்களாம். குறிப்பாக அமித்ஷா அவர்களது தலைமையிலான டெல்லி தலைமையிடத்தை பற்றி கூறுகிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆல்ரெடி கூட்டணிக்குள்ளே தானே இருக்காங்க. admk bjp தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சியாக இருக்காங்க. பட் திடீர்னு இப்படி வந்து அவர் மீது ஒரு அவதூறு விஷயமா எதனால இப்படி கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மீது, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது நம்பிக்கை இல்லையாம். அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெல்லுமா என்பதே கேள்விக்குறியாக உள்ளது. ஏனெனில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடந்த சில விஷயங்களை அவர்களும் பார்த்திருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்தும் இந்த விஷயங்கள் டெல்லி மேலிடத்திற்கு சென்று இருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறார்கள். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய தொகுதியிலே நடந்த ஃபங்க்ஷன் அப்போ நிகழ்ச்சி ஒன்றுக்கு போயிருக்கும் போது அங்கே பல நபர்கள் அவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து பேசினார்கள், எதிர்த்தார்கள். அதற்கும் ஒருபடி மேலே போய் அதே தொகுதியில் இன்னொரு ஃபங்க்ஷனுக்காக, ஒரு ஈவெண்ட்டுக்காக அவர் சென்றிருந்த போது, அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்றிருந்த போது அவர் மீது காலணியை தூக்கி வீசினார்கள். போட்டிருக்கும் அந்த காலணியை கலற்றி வீசினார்கள். அவர் மீது காலணியை கலட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் மிகவும் பெரும் விஷயமாக டெல்லி மேலிடத்திற்கு தகவலும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதை அனுப்பியவர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் தமிழக பாஜகவை சேர்ந்த மிக முக்கிய புள்ளிகளாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் டெல்லி மேலிடத்திற்கு அந்த தகவலை உடனடியாக கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் பேசப்படுகிறது. இதன் காரணமாக நாம் எப்படி அதிமுகவை கலட்டி விடுவது என்று யோசிக்கும் போது, சரி நம்ம ஏதாவது ஒரு டார்ச்சர், அதாவது மத்திய புலனாய்வு படை இவர்களை வைத்து பழைய வழக்குகளை தோண்டி விசாரிக்கும் விதமாக ஏதாவது வழக்கை எடுத்தோமானால் கண்டிப்பாக அதிமுகவே கலண்டு கொள்ளும், நாம் கலட்டிவிட தேவையில்லை, அவர்களாவே கலண்டு விடுவார்கள் என்ற ஒரு பிரதான நோக்கத்தை மையமாக கொண்டு இனி எப்படியும் வருங்காலங்களில் எப்படியும் நடக்கலாம், அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்கள். எதற்கும் அதிமுக முக்கிய புள்ளிகள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சொத்து விவரம், இப்படி பலப்பட்ட விசாரணைகளை நீங்கள் எடுத்து ஆராயுங்கள் என்று டெல்லி போலீசாருக்கு இந்த ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறாம் டெல்லி தலைமை.